விட்டாச்சு, போங்க போங்க.
மாடு விட்டாச்சு, மாடு விட்டாச்சு. முதலாவதாக அல்லறை, இரண்டாவதாக அல்லறை. போடு போடு போடா.
ஓகே, அப்படியே போங்க, அப்படியே போங்க.
மாடு விட்டாச்சு, மாடு விட்டாச்சு.
எங்க ஊரு? ஏங்க எங்க உங்க கைப்புல?
ஓ, அப்லோடு போட விட்டுட்டேன்.
முதலாவதாக அல்லறை ASMS மாடு, இரண்டாவதாக அல்லறை காளிதுணை சிவன் தாங்கியாபுரம் மணியாறு வகையரா.
சரி அதை பிடிங்க. அது
சிறிய மாடு இரண்டாவது சுற்று வந்து கொண்டிருக்கிறது.
ஏ உண்ட காடு கழுத்து கொடுக்குற எங்க வச்சிருக்க?
சிறிய மாடு வந்து கொண்டிருக்கிறது. மூன்றாவதாக கல்லூரணி காடு சக்தி விநாயகர் துணை சரவணன் தம்பிகள், நரியங்காடு பாலமுருகன். பாத்துக்குவோம் பாத்துக்குவோம், இன்னும் சரியா தான் இருக்கு. நடைபெறுகிற சிறிய மாடு இரண்டாவது சுற்று வந்து கொண்டிருக்கிறது.
ஓகே, அப்படியே போங்க ப்ரோ, அப்படியே போங்க.
முதலாவதாக அல்லறை மாடு,
ஏங்க நான் போய்க்கிறேன், நான் போய்க்கிறேன்.
முதலாவதாக அல்லறை மாடு, இரண்டாவதாக அல்லறை காளிதுணை சிவன் தாங்கியாபுரம், மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர்.
போய்க்கும் ப்ரோ, போய்க்கும் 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 போய்க்குங்க. வேறு மாடு ஓட்டுறாங்க. ஓகே, அப்படியே போங்க, போங்க.
மூன்றாவதாக கல்லூரணி காடு சக்தி விநாயகர் சரவணன் தம்பிகள், நரியங்காடு பாலமுருகன். கடுமையான போட்டி நிலவுகிறது. பாப்பா கருவிடைச்சேரி MRK ரியாசினியா, நரியங்காடா, அல்லறையா, பிளாக்கு மணியா? பாப்பா.
என்ன 200 தூக்கிட்டு வந்தீங்களா? தேவந்தடா. வேற என்ன என்ன மூடி வரட்டு.
சீனமங்கலம் அடைக்கலங்காத்த ஐயனார் AMS மாடு. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு அல்லறை காளி துணை சிவன் தாங்கியாபுரம் மணியார் வகையரா, ஓட்டி வருகின்ற சாரதி கரிமூட்டம் பாக்கியராஜ். இரண்டாவதாக சீனமங்கலம் அடைக்கலங்காத்த ஐயனார் அல்லறை ASMS மாடு, ஓட்டி வருகின்ற சாரதி பிளாக்குமணி.
போய்க்க போய்க்க. கேப்பு கிடைச்சா மட்டும் மொதல் மாட விடுங்க.
மூன்றாவதாக நரியங்காடு கல்லூரணி காடு.
ஏதாச்சும் கேப்பு கிடைச்சா மொதல் மாட விட்டுருங்க. இப்போ விடாதீங்க, எனக்கு நல்ல இடம் கிடைச்சா விடுங்க விடுங்க.
மெயின் ரோடுக்கு வரட்டும், ஒரு மாடு மட்டும் தனியாக யார் வகையரா முதலாவதாக அல்லறை மாடு சீனமங்கலம் அடைக்கலங்காத்த ஐயனார் இரண்டாவதாக கல்லூரணி காடு சக்தி விநாயகர் தற்பொழுது இரண்டாவதாக. மெயின் ரோடு வந்தாத்தான் ரிசல்ட் தெரியும். இந்த வண்டி ரொம்ப கம்மியா வரும்.
இரண்டாவது சுற்று சிறிய மாட்டு பந்தய விழா வந்து கொண்டிருக்கிறது. முதலாவதாக அல்லறை காளிதுணை சிவன் தாங்கியாபுரம் மணியார் வகையரா ஓட்டி வருகின்ற சாரதி வீர ராகவபுரம் பாக்கியராஜ். இரண்டாவதாக கல்லூரணி காடு சித்தி விநாயகர். இரண்டாவதாக கல்லூரணி காடு சித்தி விநாயகர் சரவணன் சண்டிகை கரியங்காடு பாலமுருகன் ஓட்டி வருகின்ற சாரதி சரவணன். மூன்றாவதாக அல்லறை SMS மாது சூரியமங்கலம் அடைக்கலங்காட்டு ஐயனார் ஓட்டி வருகின்ற சாரதி கிளாத்து மணி. பெரிய மாடு இரண்டாவது சுற்று பந்தய விழா வந்து கொண்டிருக்கிறது. முதலாவதாக அல்லறை காளிதுணை சிவன் தாங்கியாபுரம் மணியார் வகையரா அவர்களுடைய
வேகத்துடா தம்பி.
முதலாவதாக சிவன் தாங்கியாபுரம் அல்லறை காளிதுணை சிவன் தாங்கியாபுரம் முதலாவதாக.
போய்க்க போகிற போய்ங்க. ஓட்டுறாங்க மாடு ஓட்டுறாங்க போங்க. போய்க்க போய்ங்க போய்ங்க.
தற்போது இரண்டாவதாக மாவிலங்காவைய முருகேசனா கல்லூரணி காடு சரவணனா. கடுமையான போட்டி நிலவுகிறது.
ஆ ஓகே, அப்படியே போங்க அப்படியே போங்க ப்ரோ. இப்போ போங்க, மெதுவாக போங்க மெதுவாக போங்க. அது மாடு ஓட்டினா மட்டும் பார்த்துக்குங்க.
மணியார் வகையரா ஓட்டி வருகின்ற சாரதி கரிமூட்டம் பாக்கியரா. இது 12ஆம் தேதி மாங்குடல பந்தயம், 10ஆம் தேதி குளக்குட பந்தயம், 28ஆம் தேதி அருள்மிகு வீரபாண்டி நினைவாக நாட்டு வண்டி குதிரை வண்டி வந்து பந்தயம்.
ஓகே, அப்படியே போங்க ப்ரோ. அப்படியே போங்க அப்படியே போங்க.
திருப்பிடத்துக்கு போங்க.
ஸ்லோ.
பெரிய மாட்டு பந்தய
பின்னாடி காமிச்சிட்டு வரலாம் பார்த்தேன், ரொம்ப எல்லா மாடுக்கு இதாக தான் வருது. போய்ங்க போய்ங்க. ஓகே ஓகே, அப்படியே போங்க ப்ரோ. இந்த மாடை விடுங்க ப்ரோ, 4 மாடையும் அந்த பக்கம் வைங்க உங்களுக்கு ரைட்டில். விடுங்க விடுங்க அந்த மாடை. ஓகே, இப்போ எப்படி இப்படியே போய்க்குங்க.
போய்க்க ப்ரோ. கேப் எடுத்தா ஏறிக்கணும்.
ஓகேவா?
ஆ போயிருங்க. நீங்கள் கேப் எடுத்தால் ஏறிக்கணும். ஓகே, அப்படியே போங்க. அப்படியே ஒரு ஒரு ஸ்மார்ட்டாக காமிச்சிருப்பாங்க. ஸ்லோ ப்ரோ, கொஞ்சம் ஸ்லோ. ஓகே, அப்படியே போங்க.
ரெத்தினக்கோட்டை அமரன் பிரதர்ஸ் போட்டு.
அப்படியே போங்க ப்ரோ. மொதல் மாடு போட்டேன். ஆ போயிருங்க. வண்டி ப்ரோ ப்ரோ அப்படியே போய்க்க. போயிரு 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 போயிரு. விறு விறுன்னு இழுக்காதீங்க ப்ரோ. போயிருங்க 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 போயிருங்க. அங்கே போயிட்டு வரேன். அந்த பக்கம் போங்க. அப்படியே ஏறி
ஐந்தாவதாக திருவாப்பாடி மணிமுத்து சேர்வை நினைவாக ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் பி எம் பெரியசாமி,
போய் வா. கேப்பு கிடைச்சா ஏறிண்ணே.
சிலாச்சேரி கைலாசம் தொத்த கைலாசம். தற்பொழுது முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றனர்.
அந்த பக்கம் போகும். அந்த மாடு இந்த பக்கம் வளையுதுல.
கோட்டை பிரதர் போட்டி வருகின்ற சாரதி முருகேசன். இரண்டாவதாக கருவிடைச்சேரியா அல்லற மணியார் வகையராவா? தற்பொழுது இரண்டாவதாக அல்லறை காளிதுறை சிவந்தாங்கியாபுரம், மூன்றாவதாக கருவிடைச்சேரி ரியாசினி அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள், ஐந்தாவதாக கல்லூரணி காளி சித்தி விநாயகர், ஆறாவதாக சிலாச்சேரி காளியம்மன். பைக் வந்துருக்கப்பா சிங்கிள் ரோடுக்கு போயிருக்கா.
அப்படியே போங்க ஸ்லோ.
கடுமையான போட்டி நிலவுகிறது. விளக்குரோடு திரும்ப போறோம். முதலாவதாக சிவந்தாங்கியபுரம் மணியார் வகையரா ரத்தனக்கோட்டை அமரன் பிரதர்.
ஆ ஓகே ஓகே.
இரண்டாவதாக அல்லறை காளிதுறை சிவந்தாங்கியபுரம் மணியார் வகையரா, மூன்றாவதாக கருமுடைச்சேரி MRK Riyasini Aranthangi Thottichi Ambal. தற்பொழுது நான்காவதாக திருவாப்பாடி KP Manimuthu Servai நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் PM Periyasamy. ஐந்தாவதாக நரியங்காடு பாலமுருகன் கல்லூரணி சித்தி விநாயகர். ஐந்து வண்டிகள் கடுமையான போட்டியிலே வருகிறது. வீடியோ ஏறு, வீடியோ ஏறு, மாடுகிட்ட வரும். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர்
போய்க்க போய்க்கிறேன் போய்க்கிறேன்.
சிவந்தாங்கியாபுரம் மணியார் வகையரா ரத்தன கோட்டை அமரன் பிரதர்ஸ் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி முருகேசன் சுந்தர பாண்டியன். சேரி MRK Riyasini Aranthai Thottichi Ambal ஓட்டி வருகின்ற சாரதி கருவிடைசேரி ரமேஷ் அப்பு.
ஓகே அப்படியே போங்க.
மூன்றாவதாக எட்டிய தெளியா அல்லறையா. தற்போது மூன்றாவதாக அல்லறை காளிதுணை சிவந்தாங்கியாபுரம். நான்காவதாக திருவாப்பாடி KP Manimuthu Servai நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் நான்காவதாக. ஐந்தாவதாக கல்லூரணி நடிகங்காடு. ஆறாவதாக சிராத்தனி சொத்தா கைலாசம். ஏழாவதாக இளையராஜா. கடுமையான போட்டி நிலவுகிறது. பாப்போம். பாலாவா இளையராஜாவா?
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு சிவன் தாங்கியாபுரம் மணியார் வகையரா ரத்தன கோட்டை அமரன் பிரதர் ஓட்டி வருகின்ற சாரதி முருகேசன் சுந்தரபாண்டியன் கார்போட்டா. இரண்டாவதாக பைக் போயா. இரண்டாவதாக கருவணேஸ்வரி MRK Riyasini Aranthai Thottichi Ambal ஓட்டி வருகின்ற சாரதி ரமேஷ் அப்பு. மூன்றாவதாக அல்லறை காளிதுறை சிவந்தாங்கியாபுரம் மணியார் வகையரா ஓட்டி வருகின்ற சாரதி வீரராபுரம் பாக்கியராஜ்.
போண்ணா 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 போ.
வந்துரு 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 கேமரா வந்துரு அவரு. தற்பொழுது நான்காவதாக திருவாப்பாடி KP Manimuthu Servar நினைவாக ஒன்றிய கிளை செயலாளர் திருவாப்பாடி PM Periyasamy அவர்கள். ஐந்தாவதாக கல்லூரணி காடு சித்தி விநாயகர் தம்பிகள் நரியங்காடு பாலமுருகன் ஓட்டி வருகின்ற சாரதி சரவணன்.
ஓகே, அப்படியே போங்க ப்ரோ.
அந்த முட்டுக்கு முக்கத்துல வர எல்லாம் சிக்கல் வாங்க போகுது.
5 வண்டிகள் தனியா, அடுத்து பச்சை துண்டு தனியா, இளையராஜா சனாத்தனி கைலாசன் தனியா. கடுமையான போட்டி நிலவுகிறது, பார்ப்போம்.
ப்ரோ விறுவிறுன்னு இழுக்காதீங்க ப்ரோ,
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு
அது வீடியோ ஆடும்.
சிவன் தாங்கியாபுரம் மணியார் வகையரா ரத்தன கோட்டை அமரன் பிரதர் ஓட்டி வருகின்ற சாரதி முருகேசன் சுந்தர பாண்டியன். இரண்டாவதாக கருவட்டசேரி MR தண்ணி எல்லாம் ஊத்தாதீங்கப்பா, வம்புகள் இருக்கிறாதீங்கப்பா. இரண்டாவதாக கருவட்டசேரி MRK Riyasini Aranthai Thottichi Ambal. மூன்றாவதாக அல்லறை காளிதுறை சிவன் தாங்கியாபுரம் மணியார் வகையரா.
ஏன்னா எல்கைக்கு எல்கையில் அட்வான்ஸாக போயிருங்களா?
நான்காவதாக திருவாப்பாடி ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் PM Periyasamy.
எல்கை எல்கை எல்கையில் அட்வான்ஸாக போயிருங்களா?
இல்ல ஆமா, நான் போய்க்கிறேன், முன்னாடி போய்க்கிறேன்.
ஐந்தாவதாக
ஏன்னா எல்லாம் சேர்ந்து வருது.
ஆமா, அதனால முன்னாடி போய்க்கிறேன்.
கல்லூரணி காடு சித்தி விநாயகர் நரியங்காடு பாலமுருகன்.
இந்த முக்கத்தை தாண்டி கொஞ்சம் உறுதியில் முன்னாடி போயிடுறேன்.
ஆறாவதாக தற்பொழுது பச்சை துண்டு பாலா கீழ்குடி கிராம தேவதை MR Muthumari.
கொஞ்சம் கொஞ்சம் அட்வான்ஸ் ஏறி
6 வண்டிகள் ஒன்னா வருவதை, 7 வண்டி ஒன்னா வருவதை சிலாத்தனி ஓட்ட. முதலாவதாக சிவன் தாங்கியாபுரம் மணியார் வகையரா ரத்தனக்கோட்டை அமரன் பிரதார். இரண்டாவதாக கருவணேஸ்வரி MRK Riyasini Aranthai Thottichi Ambal. மூன்றாவதாக அல்லறை காளிதுணை சிவன் தாங்கியாபுரம் மணியார் வகையரா. நான்காவதாக தற்பொழுது நான்காவதாக திருவாப்பாடி KP Manimuthu தேர்வு நினைவாக ஒன்றிய கழக செயலாளர். தற்பொழுது ஐந்தாவதாக கீழ்குடி கிராம தேவதை MR Muthumari.
மறக்க விடுங்க. நல்லா இருக்கா?
ஆறாவதாக கல்லூரணி காடு சித்தி விநாயகர் நரியங்காடு பாலமுருகன்.
நல்லா இருக்கா வீடியோ? பாப்போம். ஓடிச்சு என்ன பாப்போம்.
ஏழாவதாக சிலாத்தனை காளியம்மன்.
உடையுதுண்ணே. என்ன வீடியோ பாத்தியா?
7 வண்டிகள் வந்து கொண்டிருக்கிறது. முருகேசனா, ரமேஷா, பாக்கியராஜா, எட்டியத்துளி குமாரா, பச்சைத்துண்டு பாலாவா, பல்லே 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 அற்புதமான ஓட்டு.
எல்லாம் ஓரமா இருங்க. மாடு 15 வண்டிகள் வந்துகிட்டு இருக்கு. இப்ப ஓரமா இருங்க, பைக்கெல்லாம் ஓரமா வச்சிருங்க.
நீங்கள் மெதுவாக போங்க, நீங்கள் மெதுவாக போங்க. அவங்க எல்கேக்கு போகிறாங்க.
பைக்கில் பெரிய மாடு சேர்ந்து வருது. சதீஷ் எங்க நிற்கிறியா? சதீஷ் எங்க இருக்க? கோட்டுக்கு வாங்க. வீடியோ மாப்பிள கேமரா கவனமா இருக்கும். எல்லை கோடு, கவனமா இருக்கும்.
நீங்கள் போயிருங்க.
முதலாவதாக சிவந்தாங்கியாபுரம் ரச்சனை கோட்டை, இரண்டாவதாக கருவடைச்சேரி அரசாங்கி தொட்டிச்சி எல்லை கோடு கவனம், எல்லை கோடு.
இன்னும் போகிற மெதுவா மெதுவா மெதுவா.